கிறிஸ்துவல் பிரியமான பட்லூர் புனித மகதல மரியா பங்கு தந்தை அருள் பணி அந்தோனி அவர்களே இந்த திருச்செங்கோடு வட்டாரத்தின் குரு முதல்வர் தந்தை கிளமெண்ட் அவர்களே இங்கே தந்தை ஆண்டனி அவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பணியாற்றிய நம்முடைய அன்பான தந்தையர்கள் பலவேந்திரம் விக்டர் என்னும் அருள் பணியாளர்களே இங்கே இன்றைக்கு என்னோடு இணைந்து திருப்பலி நிறைவேற்றுகின்ற பாசமான மற்ற அருள் பணியாளர்களே இந்த திருவிழாவுக்காக இங்கே வந்துள்ள அன்பார்ந்த அருள் சகோதரிகளே மிக முக்கியமாக நம்முடைய பட்லூர் பங்கின் இறை நம்பிக்கையாளர்களே அன்பார்ந்த குழந்தைகளே உங்கள் எல்லாருக்கும் முதலில் ஹாப்பி ஃபீஸ்ட் திருவிழா நல்வாழ்த்துக்கள் நீங்கள் எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும் இந்த பங்கிற்கு துணை புரிகின்ற அத்தனை பேரும் இருக்க வேண்டும் முக்கியமாக இந்த அழகான கொடிமரத்தை நமக்காக உபயம் செய்த திருவாளர் சுசராஜ் அவருடைய குடும்பம் இன்னும் மற்ற நன்கொடையாளர்கள் எல்லாரும் இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட என்று நானும் ஜெபிக்கிறேன் ஏற்கனவே மரியம்பட்டி மரியமலேனா திருவிழா கொண்டாடணும் அப்புறம் இன்னொரு பங்கு வெள்ளாளப்பாளையம் அங்கேயும் தான் இங்கே பட்லூரும் மரியமாலேனா தான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் இந்த மரியமலேனம்மா பற்றி வாசிக்கும்போது கேட்கும்போது அவரை பற்றி ஆண்டோடைய வார்த்தையை எடுத்து சொல்லும்போது பாருங்கள் முதல்ல மரியமலேயினம்மா ரொம்ப நன்றி நிறைந்த ஒரு அம்மா நம்ம எல்லோருமே வீணா திமிர் பிடிச்சி அலைய மாட்டோம் நன்றி உள்ளவங்களாக இருந்தால் கடவுள் எவ்வளவோ செய்திருக்கிறார் நமக்கு கை கால் இல்லாத மனுஷனாக இருக்காங்க பார்க்க முடியாதவங்க இருக்கிறாங்க எனக்கு அங்கே நம்ம சேலத்தில் ஃபோர் ரோடு கிட்டே ஒரு ரெண்டு கண்ணும் தெரியாதவர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கார் எப்படி தான் வந்து அவர் பிரசங்கத்தை கேட்குறாரோ தெரியல அப்பா என்னை வந்து எப்போ பார்ப்பீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறார் ரெண்டு கண்ணும் தெரியல ஆனால் என்னுடைய ஒவ்வொரு பிரசனத்தையும் கேட்குறார் நான் சீக்கிரம் வரேன்னு சொல்லி தள்ளி போய் கொண்டே இருக்கிறேன் இன்னும் ஒரு வாரத்துலையாவது அவரை பார்க்குறேன் ரெண்டு கண்ணும் தெரியாதவர் என்னுடைய ஒவ்வொரு பிரசங்கத்தையும் கேட்குறார் எப்படி உங்களுக்கு நீங்களே அதுக்கு ஒரு ஆப் இருக்குது கண்ணு தெரியலனாலும் நான் அதை வந்து எப்படி கேட்குறதுன்னு கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார் பாருங்கள் அந்த மனுஷன் நினைக்கும்போது எனக்கு எவ்வளவோ நன்றியாக சந்தோஷமாக இருக்கிறார் ஆயருக்கு அவர் மிகவும் நன்றியுள்ளவராக இருக்கிறார் இறைவார்த்தை அறிவிப்பதற்கு பாருங்கள் நான் மறிய நன்றி உள்ளவங்களாக இருக்காங்கன்னு ஏன்னு சொல்கிறேன்னா ஆண்டவர் வந்து அவங்களுக்கு நல்லது செய்தார் கடவுள் அவரை படைத்தது மட்டுமல்ல ஒரு அழகான பெண்ணாக இந்த உலகத்தில் உலக விட்டது மட்டும் அல்ல லூக்கா நச்செய்தி எட்டாம் அதிகாரத்தில் தொடக்கத்திலே நாம் வாசிக்கிறோம் அந்த அம்மாவிடமிருந்து ஏழு பேய்களை ஆண்டவர் விரட்டினார் இதுதான் அவரை பற்றி நான் முதல் முதலாக தெரிக்கொள்ள இப்ப சில பேர் ஊர் சுற்றி வராங்க சண்டைக்கு வராங்க நல்லது எது நடந்தாலும் சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்பா அம்மா கிட்ட சண்டை சாமியார் சண்டை போற வர்றவங்கிட்ட எல்லாம் சண்டைன்னா கொஞ்சமாக நன்றி இருக்காப்பா உனக்குன்னு தான் நான் முதல்ல கேட்கணும் கடவுள் கொடுத்த உயிருக்கு கத்தோலிக்க நம்பிக்கைக்கு எல்லாத்துக்கும் நன்றியா இருந்தா எப்போ பார்த்தாலும் நம்ம சண்டை போடுவோமா சண்டை போட மாட்டோம் ஏழு பேயை அப்பா அது ஏழு எதுக்கு சொல்லியிருந்தே எல்லா விதமான வியாதியும் அவங்ககிட்ட இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஏழுன்னா முழுமையான ஒரு எண் யூத மக்களை பொறுத்த மட்டும் ஏழுன்னா எல்லா வியாதியும் இருந்தது அப்படின்னு அர்த்தம் இன்னொரு பக்கம் சில பேர் சொல்றாங்க எல்லா பாவமும் இருந்தது தான் மரிய மாதிரியினால் ஒரு பாவியின் கூட சில பேர் பின் காலத்திலே பேசியது பாவம் இருந்ததோ இல்லையோ எல்லா கெட்ட பழக்கமும் இருந்தது எல்லா வியாதியும் இருந்தது ஆண்டவர் அவர்கள் மீது அன்பு கொண்டு அவர்களை குணப்படுத்தினார் அப்படின்னு ஆண்டவரால் நலம் பெற்றோமே ஆண்டவரால் மதிக்கப்பட்டோமே ஆண்டவரால் புது வாழ்வு கிடைத்ததே ஆண்டவரால் காப்பாற்றப்பட்டோமே அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் பிரேமானவர்களே என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் வந்து பாருங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஒரு பதினேழு வயசு இருக்கும்போதே எனக்கு காக்கா வலிப்பு நோய் வந்தது மூணு மணி நேரம் ஆஸ்பத்திரியில் இருந்தேன் என்ன நடந்ததுனே தெரியாது மதியானம் ஒரு மணியிலேருந்து நாலு மணிக்கு தான் வந்து எனக்கு ஞாபகமே வந்து அப்போ வந்து ஒரு ஃபாதர் வந்து ஃபாதர் ஜோசப் ஏத்தக்குழி அவர் தான் எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்த சாமியார் அந்த சாமியார் வந்து பிஷப் கிட்டே இந்த பையனுக்கு நானே மாத்திரை வாங்கி கொடுக்குறேன் சரியாச்சுன்னா செம்னேர்ல வச்சுக்கலாம் சாமியார் ஆகட்டும் இல்லைன்னா வேணா அனுப்பிவிடலாம் அவர் வந்து தன்னுடைய சொந்த காசுல மாத்திரை வாங்கி கொடுத்தாரு நான் உயிர் பழிச்சேன் பாரு ஆண்டவர் உயிரை கொடுத்தார் எப்போ பார்த்தாலும் நான் செய்தி வாசிக்கணும் ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து சொல்லணும் ஆசை அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன் உயிரை கொடுத்த ஆண்டவருக்கு நம்முடைய குரலையாவது கொடுக்க வேண்டும் என்று பார் ஆண்டவர் எவ்வளவு செய்திருக்கிறார் ஆண்டவர் எனக்கு செய்த சொல்லி ஆண்டவர் என்னை படிக்க வைத்தார் ரோம் படிக்க வைத்தார் பல மொழிகளை கற்றுக்கொள்ள ஆண்டவர் எனக்கு உதவினார் எல்லாம் ஆண்டவர் போட்ட பிச்சை ஒவ்வொரு நன்றி கூறி வாழ வேண்டும் ஆண்டவர் தன் இறக்கத்தில் கொடுக்கிற எஞ்சி இருக்கிற நாட்களை ஆண்டவருக்காக நான் வாழ வேண்டும் நான் இருப்பதால் கொஞ்சம் பேராவது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் இதுதான் என்னுடைய ஆசை இந்த அம்மா பாருங்க கொஞ்சம் பணக்காரியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா இந்த லூகா சொல்லி இருக்கு சாதாரண பொம்பளையும் கூட இல்லை அவங்க கூட இருந்த மற்ற பெண்கள்லாம் கொஞ்சம் பணக்காரிங்க தான் ஏரோதனுடைய அரண்மனையிலே வேலை செய்த மனைவி அவங்க ஒரு ஏழை பெண்ணோட பணக்கார இருப்பாங்களா இருக்க மாட்டான் ரெண்டாவது அந்த அம்மா என்ன செய்தான் தன்னுடைய உடமைகளை வைத்து ஆண்டவருக்கு பணிவிடை செய்தாராம் பார் தன்னுடைய உடமைகளை வைத்து தாங்கிட்ட இருக்க பொருளை வைத்து ஆண்டவர் எனக்கு புது வாழ்வு தந்தார் என்கிட்ட இருக்கிறது ஆண்டவருக்கும் அவர் மக்களுக்கும் பயன்படுத்தும்னு நினைக்கிற எண்ணம் இருக்கிறதே பாருங்க இதுதான் முதல்ல நன்றி ரெண்டாவது தாராள சில பேர் ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க அவங்ககிட்ட வாங்க முடியாது இன்னும் சில பேர் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க எங்கிட்ட சில பேர் சொல்லியிருக்காங்க மூணு வருஷம்தான் ஆகுது பிஷப் உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம முன்ன பின்ன பார்க்கல யார் பெத்த பிள்ளையோ நம்முடைய இறை வார்த்தையை கேட்டு சேலம் ஆயரா இருக்கிறாருன்னு சொல்லி இப்படிலாம் சொல்றாங்களே சிலருடைய தாராளா என் நெஞ்சை தொடுகிறது பார் நம்ம பூசைக்கு வர்றதெல்லாம் எதுக்கு தெரியுமா தாராளமா இருக்கிறதுக்கு தான் போய் குறைந்த அளவு தாராளமாக நேரத்தை குடும்பத்துக்காக செலவழிக்க வேண்டும் ஏன் நேரம் மொபைல் கேம் தான் விளையாடிட்டு இருப்பேன் டிவி தான் பார்த்துட்டு இருப்பேன் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன் இப்படிலாம் சொன்னால் தாராளமே கிடையாது என் பிள்ளைங்களை மட்டும் தான் பார்ப்பேன் அண்ணன் பிள்ளை தம்பி பிள்ளை அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளை கஷ்டப்பட்டால் பரவாயில்ல அதுங்க படிக்கலன்னா பரவாயில்ல நம்முடைய கண்ணை கொஞ்சம் விசாலமாக பார்க்கணும் ஓம் பிளேட்டை மட்டும் பார்க்காதேன் மற்றவங்க பிள்ளையற்றையும் பாரு அப்போதான் நீ கடவுளுடைய பிள்ளை தாராளமாக இருக்க வேண்டும் இரண்டாவது நம்ம இந்த நம்முடைய பாதுகாவலிடமிருந்து கற்றுக்கொள்வது ஒவ்வொரு பூசியிலும் அதுதானே நடக்கிறது ஆண்டவர் அப்பத்தை பிட்டார் ஆண்டவர் அப்பத்தை கொடுத்தார் பிட்டார் போது என்ன அர்த்தம் தெரியுமா ஆண்டவர் அடுத்த நாள் நம்ம காக்க சதை கிழிக்கப்படும் ரத்தம் சிந்தப்படும் என்பதன் அடையாளம் தான் இங்கே கொண்டாடப்படுகிறது இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று ஆண்டவர் இங்கே சொல்லும் போது என்னை போல தாராளமாயிரு உயிரை கொடு நேரத்தை கொடு திறமைகளை கொடு பொருட்களை கொடு ஆண்டவர் சொல்வது இந்த அம்மா உதவி செஞ்சுதான் பாருங்க யாருக்கு என்ன உதவி செஞ்சிருக்கிற நீ வந்து சொல்லலாம் நானே பிச்சைக்கார மாதிரி இருக்கிறேன் இல்லை நான் வேற உதவி செய்கிறதா யாருக்கிட்டேருந்து என்ன கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லாத பத்து கோடி வச்சுருந்தா ஒரு கோடி நீ கொடுக்கலாம் பத்து ரூபா வச்சுருந்தா ஒரு ரூபா கொடுக்கலாம் மற்றவங்களுக்கு உதவி செய்யலாம் அன்னை தெரேசா ஒரு கிறிஸ்தவ பெண்மணியை பார்க்க போனார்கள் ரொம்ப ஏழை கொஞ்சம் ஒரு பத்து கிலோ அரிசி எடுத்துகிட்டு போனாங்களா அவங்களுக்கு கொடுக்க ஒரு நாலு பிள்ளைங்களோடு இருக்கிற அந்த அம்மாவுக்கு இப்போது அவங்க வீட்டில் விளக்கறியட்டும் பிள்ளைங்க பசி தீரட்டும் போய் கொடுத்தாங்க பத்து கிலோ அரிசி இருக்கும் உடனே அந்த அம்மா சமைக்க போகாமல் அதை ரெண்டாக பிரித்து அஞ்சு கிலோ அரிசி எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டமாக நாலு வீடு தாண்டி போச்சான் என்னம்மா எங்க போயிட்டு வர அதுக்குள்ள இல்லை அங்க ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஒருத்தவங்க வீடு இருக்கு அவங்களுக்கும் நாலு பிள்ளைங்கம்மா அவங்க வீட்லேயும் நாலு நாள் அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இல்லைம்மா அதுக்குதான் கொடுக்க போன இந்த மனசு தான் நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதை காட்ட தாராளமாயிரு ஆண்டவரையே ஆசீர்வதிப்பார் நேற்று என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்தது ஒருத்த கொடுத்தேன் சரி பரவாயில்ல நமக்கு தேவை ஏற்படும் போது கடவுள் கொடுப்பாரு இன்னைக்கே வந்து கடவுளே கொடுத்தார் எனக்கு செலவுக்கு பாருங்க தாராளமாக ஆண்டவருடைய வல்லமையை நீ அனுபவிப்பாய்ப்பாரு அடுத்தது பாருங்க இந்த மரிய மேலேனா நிறைய பெண்கள் இருக்கிறீங்க நீங்களாம் வந்து ஆண்களுக்கு எல்லா விதத்திலும் பணிந்து நடக்க வேண்டாம் லீடராக இருக்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க மரிய மேலேனா ஒரு லீடர்னு நான் பார்க்குறேன் ஒரு தலைவி எப்படின்னு கேட்டால் இங்கே பாருங்க முதல்ல அவங்க பேர் தான் சொல்லியிருக்கு அவங்க தலைவியா இல்லைன்னா அவங்க பேர் சொல்லியிருக்காரு மத்தை நற்செய்தி மார்க்கு நற்செய்தி எல்லாம் சிலுவை அடியில் சில பெண்கள் நின்றாங்க இல்லையா அப்பெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்கு இவங்க பேர் தான் சொல்லியிருக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க அந்த பெண்களை பணிபுரிய நடத்துகிறார்கள் ஆண்டவரின் சிலுவை அடிகளை நிற்க தைரியமாக நிற்க நடத்துகிறார்கள் அடிமையாக்க உங்களை விடாதீர்கள் அன்பார்ந்த பெண்களை என்ன குறைச்சிருச்சு கடவுள் ஆணையும் தன் சாயலில் தான் படைத்தார் பெண்ணையும் தன் சாயலில் தான் படைத்தார் எந்த விதத்திலும் நீ குறைவுபடவில்லை ஆகையினால் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டாம் சில தாய்மார்களை நான் பார்த்திருக்கிறேன் கணவனை இழந்தவர்கள் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அதே நேரத்தில் மனைவியை இழந்த அப்பாக்கள் அதிகமாக அவ்வளவு செய்வதை நான் பார்த்ததில்லை பொறுப்பேற்க முடியும் தலைமை தாங்க முடியும் மனமுடிந்து விடாதீர்கள் எந்த சூழ்நிலையிலும் மனமுடிந்து விடவில்லை நான் சாதிக்கிற நான் படிக்க வைக்கிற நான் காய்கறி வைக்கிற உண்மைதான் பரவாயில்ல என் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று தலைமை பொறுப்பேற்க கற்றுக் கொடுக்கிறார் யோவான செய்தி பத்தொம்பது இருபத்தஞ்சில் மட்டும் மாதாவை சொல்லிவிட்டு யோவான்னு சொல்லிவிட்டு பிறகு மரிய மாலைன்னா மாதாவுக்குரிய மரியாதையை கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு மற்றபடி மரிய மாலைன்னா எப்போ பார்த்தாலும் முதலிலே சொல்லப்படுகிறார் ஒரு தலைவி தலைவிந்த பிள்ளைகளே நீங்களாம் கலெக்டரா பெண் பிள்ளைகளே கவர்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்யணும் நான் வந்து உங்கள் முன்னாடி நிற்கணும் எங்க ஸ்கூலில் கொஞ்சம் உதவி செய்யுமா அப்படி நீங்க படிக்கணும் அதான் எனக்கு ஆசை நம் பட்லூர்ல இருந்து பிள்ளைகள் அரசு பணியிலே இருக்க வேண்டாம் ஐஏஎஸ் படிக்க வேண்டும் ஐபிஎஸ் படிக்க வேண்டும் நிச்சயமாக முடியும் மரியமாலேனா நமக்கு எடுத்து நமக்காக பறிந்து பேசுவார் பாருங்க அடுத்தது பாருங்க மரியமாலேனா விடாமுயற்சியோடு கடைசி வரை அன்போடு பின்தொடர்கின்றார் பாரு சில சமயத்தில் நல்லா தொடங்குறோம் மோசமாக முடிக்கிறோம் ஜூன் மாசம் பார்த்தா நோட்புக்லாம் அழகா அட்டை போட்டு இருக்கு இப்ப இருக்குது இருக்கு ஏடு ஏடா இருக்கு சில பிள்ளைங்க புஸ்தகம் கடைசி வரைக்கும் நல்லா வச்சு படிக்கணும் நன்றாக தொடங்கினால் போதாது நன்றாக முடிக்க வேண்டும் நேற்று கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓட்டப்பந்தயம் பார்த்தேன் நம்ம ஸ்கூல்ல இந்த பையன் தான் ஃபர்ஸ்ட் வர போகிறான்னு நினைச்சேன் இன்னொரு பையன் கடைசியில் வேகமா ஓடியாது அவன் ஃபர்ஸ்ட் வந்துட்டான் நன்றாக தொடங்கினால் போதாது நன்றாக முடிக்க வேண்டும் வாழ்க்கையிலும் அப்படித்தான் பிரியமானவர்களும் இந்த அம்மா பாருங்க இந்த சீடர்கள்லாம் பயந்துட்டு கோழையா ஓடி போயிட்டான்னு பாருங்க சிலுவை அடியிலே தைரியமா நிற்குது முதல்ல நன்றி கூறி தன்னுடைய உடமையை கொடுத்ததல்ல நான் நிக்கிறேன் ஆண்டவரை எனக்கு வாழ்வு கொடுத்திய ஆண்டவரே நான் நிற்கிறேன் என்னதான் நடக்குது பாப்ப எனக்கு வேணா இவங்கள்லாம் அடிக்க தோளிலே வலுவில்லாமல் இருக்கலாம் என் இதயத்திலே வலு இருக்கிறது தைரியம் இருக்கிறது பாசம் இருக்கிறது உம்மை விட்டு போக மாட்டேன் மத்தையு இருபத்தேழு ஐம்பத்தாறுல நாம் வாசிக்கிறோம் சிலுவை அடியல இந்த மரிய மாலேனம் அது மட்டும் இல்லை இருபத்தேழு அறுபத்தொன்னு நம்ம வாசிக்கிறோம் இயேசுவை அடக்கம் செய்து விட்டார்கள் இந்த மரிய நம்ம கல்ரைக்கு முன்னாடியே உட்கார்ந்துருக்கு பாரு கல்லைக்கு முன்னாடியே உட்காந்துருக்கு போகவே மனசு இல்ல எவ்வளவு அன்பு பிரியமானவர்களின் இன்றைக்கு இந்த ஆண்டவுடைய வார்த்தையை கேட்கிற எல்லோராக நம்ம ஆண்டவர் ஏசு மீது அன்பு கொள்ளுங்கள் நிச்சயமாக அவர் உங்களை கைவிடவே மாட்டார் கைவிடவே மாட்டார் ஒரு போது கல்லறைக்கு முன்னாடி அப்படியே உட்காந்துருக்க எல்லாம் போயிட்டாங்க உட்காந்துருக்கேன் லாஸ்ட் ஃப்ரம் த கிராஸ் ஃபர்ஸ்ட் டு தூம் என்று இன்னைக்கு நான் கேட்டேன் வாசித்தேன் மரு சில்வையில் அடக்கம் செய்யப்படும் போது கடைசியாக அங்கே இருந்தவங்க அங்குதான் வேற சில பேர் என் சாவுக்கு வரலேன்னு கேட்பாங்களே ஒப்புக்கு போவுமே ரொம்ப நேரம் இருக்குன்னா ஒருபடி மண்ணு போட்டு ஓடிடுமே கடைசியாக கலரையை விட்டு போறாங்க சிலுவையை விட்டு போகிறாங்க எல்லா உதவியும் அடக்கத்துக்கு அவங்களும் நிக்கோதயமோ கூடையும் அரிமத்தையா சூசையோடையும் சேர்ந்து செய்திருப்பாங்க பாருங்க அவசர கோலம் அள்ளி தெளி என்ற மாதிரி அவசர அவசரமா ஆண்டவருடைய உடலை சிலுவையிலிருந்து இறக்கி அடக்கத்துக்கு துணை நின்றாங்க மனசு கேட்கல எப்போ அந்த கல்லறைக்கு போவா ஆண்டவருக்கு மரியாதை செய்வோம் விடிந்ததும் விடியாதுமாக கருக்களா இருக்கும் போதே தேடுகிறார் முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம் என் அன்புக்குரியவரை தேடினேன் அன்புக்குரியவர் இறந்து விட்டார் இருந்தாலும் தேடு நம்முடைய தந்தை செல்வராய் சொன்னார் குன்னமலை பங்குசாமியார் சொன்னார் நான்கு வார்த்தைகளை சொன்னார் தேடினா கண்டா நம்பினா அறிவித்தா என்று சொன்னார் ஆண்டவர் அவரை தேடினார் முதலில் குணமாக்கினார் இப்போது ஆண்டவரை தேடுகிறார் அன்பின் மிகுதியால் தேடுகிறார் போய் பார்த்தா கல்லறையை மூடியிருந்த பாறாங்கள் உள்ளே பார்த்தால் ஆண்டவுடைய உடலை காணவில்லை உடனே அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க யாரோ திருடிட்டு போயிட்டாங்க ஒரே ஓட்டமா பேதுருவிடமும் யோகானிடமும் ராயப்பரிடமும் அருளப்பிடம் வந்து சொல்றாங்க பெரியவங்கிட்ட சொல்லிட்டோம் நமக்கு எதுக்கு வீண் வம்பு பேசாமல் வீட்டில் இருப்போம் அப்படின்னு இருந்துச்சானா இல்லை இவங்க போயிட்டாங்க போய் வந்து நம்ம பார்க்குறோம் காலியான கல்லறையை பார்த்து யோவா நம்பினாரு ராயபுரம் அந்த நேரத்தில் நம்புனாரோ நம்பலையோ அவங்க போயிட்டாங்க திரும்பி இந்த அம்மா கல்லறைக்கு வந்துப்பாங்க ரெண்டாவது அட வர்றது பாருங்க அந்த காலை நேரத்தில் வருகிறது பாருங்க பார்த்து கல்லறைக்குள்ளே திருப்பி குனிஞ்சி பார்க்குது பார்த்தா சமனுசுகள்தான் ஏமா என்ன ஆச்சு என் ஆண்டவருடைய உடலை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் அழுகிறாங்க எவ்வளவு அன்பு பாருங்கள் சரி சமனசு கேட்குது முதல்ல அப்புறம் பின்னாடி இயேசுவே வந்துட்டார் அம்மா ஏன் அழுதுகிறார் ஆளை சரியா பார்த்தாங்களோ பார்க்கலையோ அடையாளம் தெரியாம தோட்டக்காரன் நினச்சிக்கிட்டு நீ வந்து என் என்னுடைய உடலை என்ன நீ எடுத்து போயிருந்தால் சொல் நான் தூக்கி செல்வேன் எவ்வளோ பாசம் பாருங்கள் பிரியமானவர்களே ஒரு பெண்ணால எப்படி அந்த இறந்தவருடைய உடலை சுமந்து செல்ல முடியும் இருந்தாலும் ஆண்டவர் மீது உள்ள பற்று வல்லமை அளிக்கும் அவருக்கு அப்படி சொல்லும் போது உயர்த்த ஆண்டவர் அவர் தான் தோட்டக்காரன் நினைச்சாங்களே அது யார் ஆண்டவர் தான் என்னை தேடி வந்திருக்கிறாரே என்னை மறித்த என் உடலை தூக்கிச் செல்வேன் என்கிறாரே இவருடைய பாசம் ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்றார் போதும் ஒரு வார்த்தை போதும் ஆண்டவரை அடையாளம் கண்டுக்கொண்டார் ஆண்டவர் உங்களை எல்லாம் பார்த்து கூப்பிடுகிறார் எல்லார் பேரையும் சொல்லி கூப்பிடுறார் பாத்திமா ஸ்டெல்லா பீட்டர் ஜான் ஆண்டவர் கூப்பிடுகிறார் ஆண்டவரே என்று அடையாளம் கண்டுக்கொள்கின்ற அளவுக்கு நீங்கள் ஆண்டவருக்கு நெருக்கமாக இருக்கிறீர்களா ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கூப்பிடுவார் மக்கள் எல்லாரையும் கூப்பிடுவார் என்னை கூப்பிடுவார் என் ஆடுகள் என் குரலை அறிகின்றன ஆண்டவர் ஏற்கனவே சொன்னார் நாம் ஆண்டவருடைய ஆடுகளா திருடர்களா ஆண்டவருடைய ஆடுகளா இருந்தால் கூப்பிடுகின்ற ஆண்டவரின் குரலை கேட்போம் அடையாளம் கண்டுகொள்ளும் உடனே ரபு நீ போதகரே என்று இருக பற்றி ஆண்டவர் சொல்றார் இன்னொன்று நீ செய்ய வேண்டியது உண்டு நீ போ என் சகோதரர்களிடம் போ நம்ம எல்லாரையும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்று ஆண்டவர் அழைக்கிறாரே பாருங்கள் நாம் எல்லாரும் சகோதரர்கள் உயிர் தாண்டவரின் சகோதரர்கள் அந்த செய்தியை அந்த உரிமையை மறிய முதலே நான் வழியாக ஆண்டவர் அன்றைக்கு கொடுக்கிறாரே பாரு என் தந்தையிடம் உங்கள் தந்தையிடம் நான் போக போகிறேன் நாம் எல்லாருக்கும் ஒரே அப்பா அப்படின்னா ஒன்னா இருக்கணும் எப்பயாவது நான் கேள்விப்படும் போது ரொம்ப வருத்தமா இருக்கும் பட்லூர்ல சண்டை சில பேர் சண்டைக்கு வராங்க என் தந்தையும் உங்கள் தந்தையும் ஒரே தந்தை தான் சண்டை இல்லாமல் தாராளமாக ஆண்டவருக்கு நன்றியாக நாம் எல்லாரும் வாழ வேண்டும் பிரியமானவர்களே பாருங்கள் என் தந்தையும் உங்கள் தந்தையும் நீங்கள் எல்லாரும் சகோதரர்கள் கத்துக்கா விதமா சண்டை போட்டிருக்கவங்க சொல்ல முடியுமா முடியாது பல்லவத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை நிறுத்து எங்கள் பிதாவை அவங்க கூட சண்டை போட்டிருக்க நீ மட்டும் தனியாக தான் இருக்க என்னுடைய பிதாவே சொல் சண்டை போட்டிருக்க எங்கள் தந்தையே வானகத்தில் உள்ள எங்கள் தந்தையே என்று சொல்லக்கூட அருகதை இல்லை எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னி நீ எங்க மன்னிக்கிற எத்தனை நாள் பக்கத்து வீட்டோடு பேசாம இருக்க நிறுத்து ஜமெல்லாம் சொல்லி ஏமாத்தாது ஆண்டவர் சொல்லுவார்ப்பார் என் தந்தையோ உங்கள் தந்தையமானவரிடம் நான் போகிறேன் என் சகோதரர்கள் நீங்கள் அனுப்புகிறார் நம்முடைய பாதுகாவலை போகிறார் நான் ஆண்டவரை கண்டேன் நான் ஆண்டவரை இன்றைக்கு பிரசன்னத்தில் மறையுறையிலே கேட்டேன் நான் ஆண்டவரை அனுபவித்தேன் நான் ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்தேன் நான் ஆண்டவருடைய திருவுடலை உட்கொண்டேன் என்று போய் நாம் சொல்ல வேண்டும் வார்த்தையால் மட்டும் அல்ல வாழ்க்கையால் அன்பால் கனிவால் இரக்கத்தால் மற்றவர்களை மதிப்பதால் தாராளமாக இருப்பதால் எல்லா மக்களும் உண்மையாகவே இந்த இறை நம்பிக்கையாளர் ஆண்டவரை கண்டிருக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே இதுதான் நம்முடைய விழாவினுடைய அர்த்தம் மனமுடிந்து போக வேண்டாம் மரிய முதலே நாவுக்கு வாழ்வு கொடுத்தவர் நமக்கும் வாழ்வு கொடுப்பார் தொடர்ந்து நம்பிக்கையோடு வாழ்வோம் மகதெல்லாம் அரியாவைப் போல வாழ்வோம் உயிருள்ளவரை நல்லது செய்வோம் எல்லாரும் நம் வழியாக நம் வார்த்தையால் வாழ்வார் ஆழ்ந்தவரை கண்டுகொள்ளட்டும் ஆமை